Hi friends, welcome to F M Tamil stories. உங்கள் காதுகளுக்கு இனிமையான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம எஃப்எம் tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். தொலைந்தேனடி உன்னில் நான் எபிசோட் மூன்று. கோவில் திருவிழா ஆரம்பித்து விட்டதால் தெருவெங்கும் மாவினால் போட்ட கோலமும் வாசல் தோறும் மாவிலை தோரணமும் வீடுகளில் விருந்தாளிகளின் வருகையும் என பூஞ்சோலை கிராமமே ஒருவித ஆரவாரத்துடன் தயாராகி கொண்டிருந்தது. ஷண்முவுடன் ஊர் சுற்றுவதற்காக தயாராகி வெளிவந்த நிகழினி ஹாலில் தந்தையை பார்த்துவிட்டு அவரிடம் பேசுவதற்காக வாயை திறப்பதற்குள் அவர் பரபரப்பாக வெளியில் செல்வதை கண்டாள். அப்பா, எங்க இவ்வளவு அவசரமா போறீங்க என்ற யோசனையுடன் தாயை தேடி சென்று, அப்பா இவ்வளவு அவசரமா எங்கம்மா கிளம்பி போறாங்க என குழப்பத்துடன் கேட்டவள் சமையல் மேடையில் ஏறி அமர்ந்து அங்கிருந்த கேரட்டை எடுத்து சுவைத்து கொண்டிருந்தாள். அவளுக்கு ஒரு முறைப்பை கொடுத்துவிட்டு, ஊர்ல இருந்து பெரிய வீட்டுக்காரங்க எல்லாரும் திருவிழாவுக்காக வந்திருக்காங்க, அதான் அப்பா அவங்கள போய் பார்த்து கோவில் விஷயமா ஏதோ பேசிட்டு அப்படியே அவங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தா அதை செஞ்சு கொடுத்துட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காரு என சொல்லிக்கொண்டே சமையல் வேலையில் கவனம் செலுத்தினார். அதை கேட்டு மகிழ்ச்சியில் சமையல் மேடையில் இருந்து குதித்தாள் நிகழினி. அப்போ பாட்டியும் வந்திருப்பாங்க தானம்மா, நானும் அவங்கள போய் பார்த்துட்டு வரட்டுமா என கண்களில் தோன்றிய ஆர்வத்துடன் கேட்டார். திருவிழா விஷயமா பேச ஊர் பெரியவங்க எல்லாரும் இன்னைக்கு அங்கே தான் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, அதனால இன்னைக்கு வேணாமா, நாளைக்கு நானே உன்னை அங்கே கூட்டிட்டு போறேன், இப்போ போய் வேற வேலை இருந்தா அதை பாரு என தன்மையாக சொன்னார். அந்த பதிலில் ஏமாற்றம் அடைந்தவர் தாயின் கழுத்தை கைகளால் கட்டிக்கொண்டு, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, நான் பாட்டியை மட்டும் பார்த்துட்டு சீக்கிரம் வந்துடுறேம்மா என தொங்கிக் கொண்டே கேட்டாள். இருவரின் பாச பிணைப்பை பற்றி நன்கு அறிந்திருந்தாலும் மகளின் கேள்வியாலும் செயலாலும் எரிச்சல் அடைந்த பைரவி அவள் கைகள் இரண்டையும் தட்டிவிட்டார். ஏண்டி, ஏழு கழுத வயசாச்சு, கொஞ்சமாவது பெரிய பொண்ணு மாதிரி நடந்துக்கிறியா என ஆத்திரத்துடன் கத்தினார். அவரின் செய்கையில் முகம் முழுவதும் கோப அனல் வீச, இப்போ நான் என்ன செஞ்சுட்டேன்னு நீங்க இந்த கத்து கத்துறீங்க என மூக்கு புடைக்க ரோஷத்துடன் தாயை பார்த்து முறைத்தாள். என்ன செஞ்சியா? எப்போ பாரு ஒன்று வெளியில ஏதாவது மரத்துல தொங்குற, இல்லை வீட்டில் யார்கிட்டையாவது தொங்கிட்டு இருக்க, நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போய் குடும்பம் நடத்த போற பொண்ணு மாதிரியா நடந்துக்கிற என கண்களில் கண்டிப்புடன் கேட்டார். நான் ஏன் இன்னொரு வீட்டுக்கு போகணும் என தோள்களை குலுக்கி அசால்ட்டாக கேட்ட மகளை அதிர்ந்து பார்த்த பைரவி, இவள் புரிஞ்சு பேசுறாளா இல்லை புரியாம பேசுறாளா என குழம்பினார். அவள் தலையை தட்டி சற்று யோசிப்பது போல பாவனை செய்து, வேணும்னா வீட்டோட மாப்பிள்ளையா பாருங்க, உங்களுக்கும் பிரச்சனை இல்லை எனக்கும் பிரச்சனை இல்லை, என்ன சொல்றீங்க என கண்களால் குறும்புடன் புருவத்தை உயர்த்தி பேசியவளில் அழகில் சற்று மயங்கியவர் அவள் கேட்ட கேள்வியால் கோபத்தின் உச்சிக்கே சென்றார். உன்ன என அடிக்க கை ஓங்கும் போதே ஓட ஆரம்பித்த நிகழினி தாயின் கையில் மாட்டாமல் இருக்க வெளிவாசலை நோக்கி திரும்பி பார்த்து கொண்டே ஓடினாள்.
அவளின் ஓட்டத்தைக் கண்டு அவளை துரத்துவதை நிறுத்திவிட்டு, என்கிட்ட மாட்டாமலா போவ, எங்க சுத்தினாலும் இங்க தாண்டி கொட்டிக்க வரணும், அப்போ இருக்குடி உனக்கு என எச்சரிக்கை விடுத்தார். மகளை நினைத்து ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு வெளியிட்டவர் அடுத்த வேலையை பார்க்க கிச்சனுக்கு சென்றார். ஓடிக்கொண்டிருந்த நிகழினி எதிரில் வந்து கொண்டிருந்த சண்முவை பார்க்காமல் அவளின் மீது மோதினாள். ஐயோ அம்மா என அலறியபடி கீழே விழுந்த சண்முவின் கோலத்தை பார்த்து நிகழினி சிரித்துக்கொண்டே சண்முவுக்கு உதவ நினைத்து கை நீட்டினாள். நிகழினியின் கையை கோபத்துடன் தட்டிவிட்ட சண்மு கையை தரையில் ஊன்றி கொஞ்சம் சிரமப்பட்டு எழுந்தாள். சண்மு தோழியின் முகத்துக்கு நேராக வலது கையை நீட்டி, ஏண்டி உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா இல்லையா? ஒரு அப்பாவி பொண்ணை கீழே தள்ளுனது இல்லாம அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்க என ஆத்திரத்துடன் முறைத்தாள். முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு சாரி சாரி சண்மு என சிரிப்பை அடக்க முடியாமல் தலை குனிந்து தரையை பார்த்து கூறினாள். ஏய் ஏய் ரொம்ப நடிக்காதடி, சாரி சொல்றவ முகத்தை பார்த்து சொல்ல வேண்டியது தானே, ஏன் தரையை பார்த்து சொல்ற? நீ சிரிக்கிறது எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? ஐயோ கண்டுபிடிச்சிட்டாளே என முதலில் திரு திருவென முழித்து கொண்டிருந்தவள் பின் அவளை சமாளிக்க அசடு வழிய சிரித்தாள். அதை கண்டு சண்மு சற்று அலறியபடி, ஏய் என்ன இன்னொரு தடவை வேணா தள்ளிவிட்டு கோடி, ஆனா இந்த மாதிரி சிரிப்பு மட்டும் சிரிக்காத, பார்க்க சகிக்கல என தலையை பிடிக்காத மாதிரி ஆட்டி முகத்தை வேறு பக்கம் திருப்பினாள். அவள் முகத்தை தன்னை நோக்கி திருப்பி, சரி சரி விடு சண்மு, நான் என்ன வேணும்னா உன்னை தள்ளுனே, உன்னை பார்க்க ஓடி வர அவசரத்துல ஏதோ தெரியாம இடிச்சுட்டேன், அதுக்கு போய் இப்படியெல்லாம் பேசுற என வருத்தமான குரலில் பாவமாக கேட்டாள். நீ வேணும்னு வேற தள்ளுவியா? தெரியாம இடிச்சதுக்கே இப்படி வலிக்குதே, நீ தெரிஞ்சு செஞ்சிருந்தா நான் அவ்வளவுதான் போல என கோபம் குறையாமல் நக்கலுடன் வினவினாள். உன்னை ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டிட்டு போகத்தான் அவ்வளவு அவசரமா ஓடி வந்துட்டு இருந்தேன், ஆனா நீ அதை புரிஞ்சுக்காம என்னை திட்டுற என மனமறிய பொய் உரைத்தாள். எங்கே என கேட்டு சந்தேகத்துடன் பார்த்த தோழியை சமாளிக்க நிகழினிக்கு தெரியாது. நம்ம சாமியண்ணா தோப்பு மாம்பழம் செம ருசியா இருக்கும்னு ஊர்ல எல்லாரும் பேசிக்கிறாங்க, உனக்கு தான் மாம்பழம்னா ரொம்ப பிடிக்குமே, அதான் உன்னை கூட்டிட்டு போய் பறிச்சு கொடுக்கலாம்னு நினைச்சேன், உனக்கு இஷ்டம் இல்லைன்னா விடு, நாம வீட்லேயே இருக்கலாம் என முகத்தில் எந்தவித உணர்வும் காட்டாமல் சண்முவை நோக்கினாள். இவ நிஜமாவே நமக்காகத்தான் கூப்பிடுறாளா? இவ எல்லாம் அவ்வளோ நல்லவ கிடையாதே என தனக்குத்தானே யோசித்து கொண்டிருந்த சண்முவின் கண்களில் மாம்பழம் மாம்பழமாக தெரிய அதை பார்த்து வாயில் எச்சில் ஊறியது. தலையை ஒரு குலுக்கு குலுக்கி கனவிலிருந்து வெளிவந்தவள் தோழியை பார்த்து, உனக்கும் அந்த மாம்பழம் சாப்பிட ஆசை என்று எனக்கு நல்லாவே தெரியும், அதனால எனக்காகத்தானே நீ ஓவரா சீனெல்லாம் போட வேணாம், ஏதோ சின்ன பொண்ணு ஆசைப்பட்டுட்ட, அதனால உன் கூட வரேன், சரி வா, அத்தை தேடுறதுக்குள்ள சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம் என கெத்தாக சம்மதித்தாள். அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டெல்லாம் நீ ஒன்றும் வர வேண்டாம், நான் வேற ஆளை பார்த்துக்கிறேன் என அதைவிட கெத்தாக கூறி வீட்டிற்குள் செல்ல முற்பட்டாள் நிகழினி.
தோழியின் கைப்பிடித்து அவளை தன்னை நோக்கி திருப்பியவள், ஏண்டி உனக்காக இந்த ஊர்ல எவ்வளவு பேர்கிட்ட இதுவரைக்கும் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு திட்டு வாங்கியிருப்பேன். ஆனா நீ அதையெல்லாம் மறந்துட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா வேற ஆளை பார்த்துக்கிறேன்னு என்கிட்டயே சொல்லுவ. இப்போ என்ன மட்டும் நீ கூட்டிட்டு போல இங்க நடக்கிறதே வேற என நாம் தான் முன்பு அவளிடம் கெத்து காண்பித்தோம் என்பதை மறந்துவிட்டு தோழியுடன் சண்டைக்கு போனாள். ஷண்முவின் பேச்சை கேட்டு நிகழினிக்கு சிரிப்பு வந்துவிட்டது. இப்போ நாம என்ன சொன்னோம்னு இவ இப்படி சிரிக்கிறா என தான் பேசியதை ரிவைண்ட் பண்ணி பார்த்தவள் தன்னையும் அறியாமல் மாம்பழ ஆசையில் அவளிடம் கெஞ்சியதை நினைத்து அவளும் சேர்ந்து சிரித்தாள். தோழிகள் இருவரும் ஒருவாறு சமாதானமாகி தோப்பை நோக்கி பயணித்தனர். துருவனின் கைகளில் அந்த பிஎம்டபிள்யூ கார் பூஞ்சோலை கிராமத்திற்கு பறந்து கொண்டு வந்தது. மனதில் உள்ள கோபத்தை எல்லாம் காரின் வேகத்தில் காட்டினான். அதை கண்ட பிராஜ், இப்போ யாரை பிடிக்கடா இவ்வளவு ஸ்பீடா போற என உயிர் பயத்தில் கேள்வி கேட்டான். அவன் கேள்விக்கு ஒரு முறைப்பை பதிலாக கொடுத்தவன் மீண்டும் ஓட்டுதலில் கவனத்தை செலுத்தினான். இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை என வாய்க்குள் முணுமுணுத்தவன் வெளியில் சற்று எரிச்சலுடன், உங்க குடும்பத்துக்கு என்னை பார்த்தா எப்படிடா தெரியுது என கேட்டான். நண்பனை ஒரு முறை தலைமுதல் கால் வரை முழுவதுமாக திரும்பி பார்த்தவன் ஏன் என நக்கலாக வினவினான். அவனின் செய்கையில் கொதித்து எழுந்தவன், என்னடா நக்கலா, உங்க பாட்டி என்னடானா ஃபோன் பண்ணி ஊருக்கு இன்னைக்கு ரெண்டு பேரும் வந்துருங்க, அப்போதான் நைட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் ஃப்ரெஷ்ஷாக ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண முடியும்னு சொல்லி எனக்கு ஆர்டர் போடுறாங்க அந்த லேடி டான். அவங்க தொல்லை தாங்க முடியாம உன்னை பார்க்க வந்தா நீ உன்னோட ரூமையே ரெண்டாக்கி வச்சுட்டு வரமாட்டேன்னு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்க. நண்பனின் பேச்சை இடைமறித்த துருவன், அதான் வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன உனக்கு என கடிந்து கொண்டான். என்னது வந்தியா? உன்னை கிளப்பி கூட்டிட்டு வர்றதுக்குள்ள என் பாதி உயிர் போயிடுச்சு. இப்போ மிச்சம் மீதி இருக்கிற உயிர் உன் டிரைவிங்னால ஒரே அடியா மேலே போக வச்சிருவ போல என புலம்பினான். பிராஜின் புலம்பலில் புன்னகைத்தவனின் கோபம் சற்று மட்டுப்பட காரின் வேகத்தை சற்று குறைத்தான். துருவனின் புன்னகையை மனதில் ரசித்தவன் அதை வெளிப்படுத்தாமல் முறைப்பது போல நண்பனை ஒரு லுக் விட்டுவிட்டு வெளியில் வேடிக்கை பார்ப்பதைப் போன்று திரும்பிய அவனின் நினைவுகள் பாட்டியுடன் போனில் நடந்த வாக்குவாதத்திற்கு சென்றது. விராஜை அழைத்த பாட்டி, என்னப்பா பிராஜ் எப்படி இருக்க என நலம் விசாரித்தார். ஏற்கனவே அவரின் மேல் கடுப்பில் இருந்தவன், உங்க கூட எல்லாம் சகவாசம் வச்சுக்கிட்டு எப்படி நல்லா இருக்க முடியும் என கடுகடுத்தான். அவன் மூச்சுக்காற்று ஏறி இறங்கும் சத்தத்திலேயே அவன் கொலவெறியை புரிந்து கொண்டவர் அவனை இன்னும் டென்ஷன் படுத்தாமல் நேரடியாக விஷயத்திற்கு வந்தார். பேரனை இன்னைக்கே ஊருக்கு அழைத்து வருமாறு அவனுக்கு கட்டளை பிறப்பித்தார். உங்களுக்கு அவன் பேரனா இல்லை நான் பேரனா? இதை அவன்கிட்டயே நேரடியாக சொல்ல வேண்டியது தானே. எப்ப பாரு என்ன அவன்கிட்ட மாட்டி விடுறதே உங்கள் வேலையா போச்சு. இந்த தடவை உங்கள் பேச்சுக்கு எல்லாம் மசிய மாட்டான் இந்த பிராஜ் என கெத்தாக உரைத்தான்.
டேய், ரொம்ப பேசாதடா, நான் சொன்ன மாதிரி அவனை அழைச்சிட்டு வர்ற வழியை பாரு, இல்லைன்னா இதுக்காக பின்னாடி நீ ரொம்ப வருத்தப்படுவ என எச்சரித்தார். இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் இல்லை என தெனாவெட்டாகவும், நான் அழைத்து வரலைன்னா என்ன செய்வீங்க என திமிராகவும் கேட்டவனுக்கு ஒரே பதிலில் அலற வைத்து நான் கோதைடா என நிரூபித்தார். உனக்கு கல்யாணம் ஆகணும்னா அவனை கூட்டிட்டு வா, அப்புறம் உன் இஷ்டம் என தொலைபேசியை அணைக்கப் போனவரை இடைமறித்து, நிஜமாவா பாட்டி என துருவனுக்கு நடக்கவே நடக்காது என்று நினைத்த ஒரு விஷயம் நடக்கும்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவானோ அதே அளவு சந்தோஷத்துடன் கேட்டான் ராஜ். அவனின் மகிழ்ச்சியை குரலில் உணர்ந்தவர், அது நீ அவனை இங்க கூட்டிட்டு வர்றதை பொறுத்து தான் இருக்கு என முடிவை அவன் கையில் ஒப்படைத்தார். கண்டிப்பா பாட்டி, உங்களுக்காக இது கூட செய்ய மாட்டேனா என முன்பு சொன்னதையெல்லாம் மறந்துவிட்டு நல்ல பிள்ளையாக உறுதியளித்தான். யாரு நீ எனக்காக? நம்பிவிட்டேன்டா, சரி சீக்கிரம் வந்து சேருங்க என போனை அணைத்தார். திடீரென்று ஏற்பட்ட காரின் குலுக்கலில் முன்பக்கமாக சாய்ந்து நெத்தியில் அடிவாங்கியவன், என்ன நடந்துச்சு இப்போ, சொன்ன மாதிரியே இவன் என்னை மேலே அனுப்பிட்டானா என ஒருவித அச்சத்துடன் அருகிலிருந்த நண்பனை நோக்கினான். நல்ல குத்துக்கல்லாட்டம் அவன் அமர்ந்து ஏதோ யோசனையில் மூழ்கி இருப்பவனை பார்த்தவன் வலியில் தலையை தேய்த்து கொண்டே, இப்போ எதுக்குடா இப்படி திடீர்னு பிரேக் போட்ட, போடுறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா, இருக்கின்றதுக்காக இஷ்டத்துக்கு போடுவியா என உளறிக்கொண்டே இருந்தான். அவன் பேசுவதை கேட்டு வேற்று கிரகவாசி போல புரியாமல் பார்த்தவன் அவன் நெத்தியை தேய்த்து கொண்டிருப்பதை பார்த்து நடந்ததை புரிந்து கொண்டு இதழில் புன்னகையுடன், எப்போ பாரு கனவு கண்டுட்டு இருந்தா இப்படித்தான் ஆகும் என கேலி நிறைந்த குரலில் அறிவுறுத்தினான். அவனை பார்வையால் முறைத்து கொண்டு, இப்போ எதுக்குடா பிரேக் போட்ட, அதை சொல்லு என எரிச்சலுடன் வினவினான். நான் ஊருக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுடா, இங்க ரெண்டு வழி போகுதில்ல, எந்த வழி பூஞ்சோலைக்கு போகும்னு ஒரு சின்ன குழப்பம், அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் என கூறி காரை விட்டு இறங்கினான். மறுபக்கமாக காரை விட்டு இறங்கிய துருவன், பாட்டிக்கு ஃபோன் பண்ணி கேளுடா என யோசனை வழங்கினான். சரி என்பது போல தலையை ஆட்டியவன் பாட்டியை அழைக்க ஃபோனை எடுத்தவன், இங்க சிக்னல் இல்லடா, என் ஃபோன் போக மாட்டேங்குது, உன்னோட ஃபோனில் சிக்னல் இருக்கா பாரு என அவன் கேட்க தன் ஃபோனை எடுத்து பார்த்தவன், என்னதுலையும் இல்லடா, இப்போ என்னடா பண்றது என விழித்தான். யாராவது ஊர்க்காரங்க இந்த பக்கமாக வர்றாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம், வந்தா அவங்க கிட்டேயே கேட்கலாம் என சுத்தி முத்தி பார்வையால் ஆள் நடமாட்டம் தெரிகிறதா என துழவினார். அவர்கள் கெட்ட நேரமோ என்னவோ கண்களுக்கு எட்டும் தூரம் வரை யாரும் தென்படவில்லை. சரி, சிறிது தொலைவு நடந்து போய் பார்க்கலாம் என்று இரண்டு பேரும் முடிவு பண்ணி காரை பூட்டிவிட்டு நடந்து கொண்டிருந்தனர். நீண்ட பயணத்தின் விளைவாக கைகளையும் கால்களையும் உதறியபடி அந்த ஊரின் ரம்யமான காற்றில் உள்ள பூவின் மணத்தில் தன்னை மறந்து இருவரும் ஒருவித ரசனையுடன் இயற்கையை ரசித்து கொண்டு நடந்தனர். சற்று தொலைவில் ஒரு பொண்ணு கையை பிசைந்து கொண்டு நிற்பதை கண்டவர்கள் அவளிடம் விசாரிக்கலாம் என்று அவளை நோக்கி சென்றனர். அவள் அருகினில் இவர்கள் செல்ல செல்ல அவள் முகத்தில் பயம் கலந்த டென்ஷன் அதிகரிப்பது போல தோன்ற நண்பர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர்.
சின்ன பொண்ணா இருக்காடா, நம்மளை பார்த்து பயப்படுறான்னு நினைக்கிறேன். வாடா, நாம திரும்பி போய் வேற யார்கிட்டையாவது கேட்கலாம் என கூறிக்கொண்டு இருக்கும்போதே நண்பனை முறைத்த விராஜ், இவ்வளவு தூரம் வந்தோமே, யாராவது தென்பட்டாங்களா என வினவ நண்பனுக்கு இல்லை என்பது போல் தலையாட்டினான் துருவன். நாம அந்த பொண்ணுக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக போக வேண்டாம், கொஞ்சம் தூரத்தில் இருந்தே கேட்கலாம் வா என நண்பனை அழைத்து கொண்டு அந்த பெண்ணிடம் சென்றான். சற்று தள்ளி நின்று கொண்டு விராஜ் தான் கேள்வி கேட்டான். என்னங்க, நீங்க இந்த ஊர் தானே என அவன் கேட்டதும் தான் தாமதம். நீங்க நினைக்கிற மாதிரி நான் பூஞ்சோலை கிராமத்து பொண்ணெல்லாம் கிடையாது. இந்த ஊருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது எந்த ஊர் என்று கூட எனக்கு தெரியாது. நான் சும்மா இங்கே நின்றுட்டு இருக்கேன் என படபடப்பாக பதில் சொல்லி முகத்தில் துளிர்த்த வேர்வையை கைகளால் துடைத்தவள், வேறு யாரும் இல்லை, நம்ம சண்முதான். அவளின் பதில் நண்பர்கள் இருவரும் பயந்து போய், சரி சரி ப்ளீஸ்மா பயப்படாத, நாங்கள் சும்மா தான் கேட்டோம் என அவளை சமாதானப்படுத்தி கொண்டிருக்கும் போதே மதில் சுவரிலிருந்து சண்முவை நோக்கி குதித்தாள் நிகழினி. குதிக்கும் அவசரத்தில் அவள் அங்கிருந்த ஆடவர் இருவரையும் பார்க்கவில்லை. கீழே குதித்ததில் அவள் துப்பட்டாவிலிருந்து மாம்பழங்கள் சில சிதறி விழுந்தன. அதை பொறுக்கிக் கொண்டே நீயும் எடுத்துட்டு போடி என சண்முவை அவசரப்படுத்தினாள். இவ பொறுக்காம நின்னுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கா என தலையை நிமிர்த்தி தோழியை பார்த்தவள், இவள் ஏன் இப்படி பேயறைந்த மாதிரி இருக்கா என்று குழப்பத்துடன் யோசித்தபடியே அவள் பார்வை சென்ற திசையை தலையை திருப்பியவள் அங்கு நிற்கும் ஆடவர்களைக் கண்டு அதிர்ந்தாள். கடவுளை தரிசிக்கச் செல்லும் பக்தனின் மனநிலை எப்படி இருக்குமோ அதே மனநிலையில்தான் கார்த்திகேயனும் அந்த வீட்டை நோக்கி சென்றார். பக்தனின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பவர் கடவுள் என்றால் தான் கேட்காமலேயே தன் பிரச்சனைகளில் இருந்து மீட்டு எடுத்த கோதை அம்மாவை அவரின் கண்கண்ட கடவுளாக தினமும் மனதில் பூஜை செய்து வருகிறார். அந்த ஊரிலேயே மிகவும் அழகாகவும் இயற்கை எழிலுடனும் வீற்றிருந்தது கோதையம்மாவின் அந்த குட்டி அரண்மனை. வெளியில் பழமையின் சாயலும் உள்ளே புதுமையில் அத்தனை அம்சங்களும் நிறைந்திருந்தது. அதன் அழகில் எப்பொழுதும் போல இன்றும் மயங்கிய கார்த்திகேயன் கேட்டை திறந்து உள்ளே சென்றார். வாப்பா கார்த்திகேயா, எப்படி இருக்க என வாசலுக்கே வந்து அன்பாக வரவேற்ற கோதையம்மாவை பார்த்தவர் சொல்ல முடியாத ஒருவித மகிழ்ச்சியில், எனக்கு என்னம்மா, உங்க புண்ணியத்துல நல்லாவே இருக்கேம்மா, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க என கேட்டுக்கொண்டே அவர் கால்களில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். நல்லா இருப்பா என கைகளால் அவரின் தலையை தடவி ஆசிர்வதித்தவர், எனக்கு என்னப்பா, நான் நல்லா தான் இருக்கேன், இனிமேலும் நான் நல்லா இருக்கிறது உன் கையில தான் இருக்கு என பேசியவர் மருமகளை அழைத்தார். வரேன் அத்தை என கேட்டபடி இனிப்பு பலகாரங்கள் செய்ய மாவை உறவுக்கார பெண்ணிடம் எடுத்து கொடுத்து கொண்டிருந்தவர் கைகளை கழுவிவிட்டு முந்தானையில் துடைத்தபடி ஹாலுக்கு வந்தார். அங்கு கார்த்திகேயன் இருப்பதை பார்த்துவிட்டு ஒருவித பரபரப்புடன், வாங்க வாங்கண்ணா, எப்போ வந்தீங்க என மகிழ்ச்சியுடன் வரவேற்றவர், ஏன்னா நிற்கிறீங்க, உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வரேன் என திரும்பிய பார்வதியை தடுத்த கார்த்திகேயன், இல்லம்மா ஒன்றும் வேண்டாம், இப்போதான் வீட்டில் இருந்து கிளம்பும் போதே சாப்பிட்டு வந்தேன், அதுவே இன்னும் நெஞ்சுக்குள்ளேயே இருக்கு, இன்னொரு நாள் வந்து விருந்தே சாப்பிட்றமா என தனது பதிலை புரியும்படி எடுத்துரைத்தார்.
அதில் சமாதானமடைந்த பார்வதி அம்மாள் சிரித்த முகமாக, இனிமே இந்த மாதிரி சாக்கெல்லாம் சொல்லக்கூடாது, இங்க வந்தா கண்டிப்பா சாப்பிட்டு தான் போகணும் என கட்டளையிட்டுவிட்டு, அண்ணி நிகழினி எல்லாம் வந்துருவாங்களா அண்ணா என கேட்டுக்கொண்டே அவருக்கு பின்னால் கண்களில் ஒருவித ஆவலுடன் எட்டி பார்த்தார். மருமகளின் ஆர்வத்தை நினைத்து சிரித்த பாட்டி அந்த புன்னகை மாறாமலேயே, அதேதான் நானும் கேட்டேன், இவன் என்னவோ சாக்கு சொல்லிட்டு இருக்கான் என மருமகளிடம் பதில் உரைத்தார். அத்தையின் பதிலில் ஒன்றும் புரியாமல் குழப்பத்துடன் கார்த்திகேயனை பார்த்த பார்வதி அம்மாவுக்கு, அது ஒன்றும் இல்லம்மா, வர அவசரத்துல அவளை கூட்டிட்டு வரலம்மா, சாவகாசமா நாளைக்கு திருவிழா முடிஞ்சதும் எல்லாரையும் அழைச்சிட்டு வரேன் என தன்மையாக கூறினார். அண்ணனின் பதிலில் ஏமாற்றம் அடைந்தாலும் அவர் சொல்லியதில் உள்ள உண்மை நன்கு விளங்க சரி என தலையாட்டினார். நீ சொல்வதும் உண்மைதானப்பா, எங்களாலும் உன்கிட்ட இப்போ சரியா பேச முடியாது என பாட்டி சொல்லும்போதுதான் கார்த்திகேயனுக்கு அவர் முன்பு கூறிய உன் கையில தான் இருக்கு என்பது நினைவு வர, எதற்காக அப்படி சொன்னார்கள் என்று யோசித்தவர் அதை வாய்மொழியாகவும் பாட்டியை நோக்கி கேட்டார். உங்க சந்தோஷத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு உங்களுக்கு தெரியாதா? இப்போ சொல்லுங்க அம்மா, நான் என்ன செய்யணும், அதை உடனே செய்கிறேன் என முதலில் ஆதங்கமாகவும் அடுத்தது ஒரு உறுதியுடனும் சொன்னார். அதை கேட்ட கோதை பாட்டி ஒருவித மகிழ்ச்சியில் மருமகளை ஊரப்பார்வை பார்த்து, இப்போ நம்புறியா என கேட்டார். மாமியாரின் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தாலும் மனதில் ஒரு ஓரத்தில் கார்த்திகேயன் என்ன சொல்வாரோ என்ற பயம் அரித்து கொண்டேதான் இருந்தது பார்வதி அம்மாவுக்கு. தனது பயத்தை புரிந்து கொண்டு மாமியார் கேட்ட கேள்விக்கு மருமகளும் கண்களாலேயே நம்புறே என்று தலையாட்டி மகிழ்ச்சியை தெரிவித்தார். மருமகளின் பதிலில் சந்தோஷமடைந்த பாட்டி தனது பதிலுக்காக காத்திருக்கும் கார்த்திகேயனை நோக்கி, என்னப்பா கார்த்திகேயா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ செய்வேன்ற நம்பிக்கையில தான் நான் வேற யாரையும் பத்தி யோசிக்காம உன்கிட்ட கேட்கறேன் என அவர் மீதுள்ள நம்பிக்கையை குரலில் வெளிப்படுத்தினார். அவரின் நம்பிக்கையில் உச்சி குளிர்ந்து போன கார்த்திகேயன், சொல்லுங்கம்மா, நான் என்ன செய்யணும்னு, அதை நான் அப்படியே செய்கிறேன் என எழுந்து நின்று உணர்ச்சி வசப்பட்டார். அவரின் செயலில் அகமகிழ்ந்த பாட்டி, இன்னைக்கு வேணாம்ப்பா, அவசர அவசரமா பேசுற விஷயம் இல்லப்பா, முதல்ல திருவிழா நல்லபடியா முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம நிதானமா அதை பத்தி பேசுவோம். கொஞ்சம் இடைவெளி விட்டு நிகழினியை பத்தி உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதனால நாளைக்கு நாங்களே உன் வீட்டுக்கு வரோம் என பொடி வைத்து பேசினார். இந்த பதிலுக்கும் அம்மா சந்தோஷத்திற்கும் என்ன சம்பந்தம் என நினைத்தாலும் பதில் கேள்வி கேட்க முடியாத கார்த்திகேயன், சரிம்மா, உங்க இஷ்டம், உங்களுக்கு ஏதாவது இப்போ தேவைன்னா சொல்லுங்கம்மா, உடனே செஞ்சுடுவேன் என வந்த விஷயத்தை கேட்டார். இப்போ ஒன்றும் தேவையில்லப்பா, அப்படியே ஏதாவது தேவைப்பட்டாலும் நான் பார்த்துக்கிறேன், கோவில்ல உனக்கு நிறைய வேலை இருக்கும், நீ அதை போய் பாருப்பா என சொல்லி அனுப்பி வைத்தார். திரும்பிய கார்த்திகேயனின் நினைவு முழுவதும் கோதையம்மாவின் பேச்சில்தான் உலர்ந்து கொண்டிருந்தது. நிகழினியை பற்றி பேச என்ன இருக்கிறது? அவங்க கிட்டையும் ஏதாவது சேட்டை பண்ணிட்டாளா? இல்லையே, பெரியவங்க கிட்ட அப்படியெல்லாம் பண்ண மாட்டாளே என மகளுக்கு வக்காலத்து வாங்கியவர், சரி நாளை தெரிந்துவிடும் என மனதை ஒருநிலைப்படுத்தும் போது கோவிலின் வேலைகள் ஞாபகம் வர அதை பார்க்க சென்றார். அவருக்கு தெரியவில்லை, அவரின் செல்ல மகள் இப்பொழுது வம்பைதான் இழுத்து வைத்துக் கொண்டிருக்கிறாள். அதுவும் யாரிடம் என்று தெரிந்தால் என்ன ஆவாரோ, ஆண்டவனுக்குத்தான் வெளிச்சம்.
இக்காதல் கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.